துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தரே, உம்மை ஆராதிக்கிறோம். வேற்று மக்களை தமக்கு அடிபணியச் செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அந்நிய நாடுகளை தம் தாழ் பணிய வைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தம் உரிமை சொத்தை எமக்கு தேர்ந்து அளித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆரவார ஒலியிடையே பவனி செல்லுகின்ற கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். எக்காளம் முழங்கிட உயரே ஏறுகின்ற ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் புகழ் பாடும் எம் அரசரே, உம்மை ஆராதிக்கிறோம். அனைத்துலகின் வேந்தரே, உம்மை ஆராதிக்கிறோம். அருட்பாக்களால் புகழப்படத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பிற இனத்தார் மீது ஆட்சி செய்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தம் திரு அரியணையில் வீற்றிருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மண்ணுலகின் மன்னர் அனைவர் மேலும் அதிகாரம் கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அனைத்திற்கும் மேலான கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். மாண்புமிக்க ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தமது திருமலையில் மிகுந்த புகழுக்குரியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.